குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்ம மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு 2 ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்போ குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? இதான உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு 16 மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி 12 மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம் இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது 100% குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? kanni ராசிக்கு என்ன சொல்றதுங்க? எல்லாருமே ரொம்ப சொதப்பலா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, நானும் அப்படி சொல்லணுமா? மாத்தி யோசிப்போமே. வாழ்க்கையை மாத்தி யோசிக்கிறதுனா மனிதனோட வேலை. அப்படியே போய் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதையில போன மனுஷன் பாதை போட்டான், தார் சாலை போட்டான், அப்புறமா ரெட்டை வழி ஆக்கினா, 4 வழி ஆக்கினா, இப்போ 8 வழிக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கிறான் வண்டியை. ஓட்டுறமா இல்லையா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வண்டியை எடுத்தோம்னா 120லயே வர்றோம்னா மனுஷன் மாத்தி யோசிச்சதுனாலதான். அதே நடக்காது, கிடைக்காது, வராது, போகாது, வரலாறு திரும்பாது, இப்படி எல்லாம் சும்மா கதை பேசிக்கிட்டு இருந்தாலோ, கதை பேசுனவன காதுல கேட்டுட்டு இருந்தாலோ ஒன்னும் முன்னேற்றத்துக்கு வராது. கொடி கட்டி பறக்க முடியும் நாம நினைச்சா மட்டும்தான், நாம மாத்தி யோசிச்சா மட்டும்தான். கஷ்டத்துல இருப்போம், கடன்ல இருப்போம், கவலையில இருப்போம். இருக்கிறோம் ஐயா நாங்க இதுல இருந்து நாங்க கிளம்புறோம். நான் இல்லாம இருந்தாதான் கவலைப்படணும். இருக்கிறேன், கஷ்டம் தானே, கவலை தானே, இதையெல்லாம் மாத்திடுவேன். இந்த சிந்தனையில் உள்ளவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கர்ணன் வந்து பாத்தீங்கன்னா கவசத்தோட பிறந்தான்னா, கன்னிராசிக்காரர்கள்லாம் கவலை, கஷ்டம், துன்பம், இன்பம் எல்லாத்தோட பிறந்திருக்கிறாங்க. சில பேர் நான் கூட ஒரு இடத்துல பார்த்தேன், கன்னிராசிக்கு மிகப்பெரிய சிரமம் வரும்னாங்க. நான் சொன்னேன் ஒரே ஒரு வார்த்தை தான், சிரமம்ங்கிறது நீங்க நினைக்கிறது, கன்னி நினைக்க வாய்ப்பு இல்லையப்பா. அவங்க சிரமம்னு நினைச்சாதானே அது சிரமம். நாங்க எங்க அதாவது கன்னிராசிக்கு ஓசோன் ஏரையும் சாதாரண ஏரையும் பிரிச்சு பார்க்க தெரியாது. சார் ஓசோன் ஏர் வந்தது சார் அப்படின்னு, அப்படியா அப்படின்வாங்க. சார் இது வந்து துர்நாற்றம் சார், அப்படியா? ஏன்னா இதையெல்லாம் பழகிட்டோம் ஐயா. பழகி பழகி எங்களை வந்து கடவுள் மாதிரி இந்த உலகம் என்ன பண்ணிருக்கு, நல்ல உளியை எடுத்து வச்சுக்கிட்டு அடிச்சு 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 எங்களை சிலையாக்கிவிட்டாங்க. ஆனா அழகான சிலையாக்கியிருக்காங்க. அதுதான் இந்த உலகம். உலகம் கொடுத்த பாடத்தை தனக்கு தகுந்த மாதிரி படிச்சு கொண்டிருக்கிறவர்கள் கன்னிராசி. அதனால இந்த கன்னிராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு குரு வராருன்னு பயப்படாதீங்க தோழர்களே. ஆமா, உண்மையை சொல்றேன், உங்களுடைய பலம் இப்பதான் தெரிய போகுது. நீங்க ஷேர்ல பணத்தை விட்டுட்டீங்களா? பெருத்த முதலீடு போடுறேன்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டீங்களா? இதெல்லாம் நடந்தது இல்லை கடந்த காலத்துல. நீங்க உங்க பிசினஸ்ல பெரிய லெவல்ல வருவீங்கன்னு நினைச்சு உங்க கனவு கொஞ்சம் செதஞ்சிருச்சுல்ல.
சில உறவுகள் நம்மளை கொஞ்சம் கிழிச்சிருச்சுல, நம்மளை ஏற விடாம தடுத்துட்டாங்கல்ல. இப்ப 10க்கு வரும்போது இனிமேலும் நம்ம தூங்க முடியாது சார். எவ்வளவு நாள் தான் தூங்குற மாதிரியே நடிக்கிறது. உறவுக்காக பார்த்தோம், உலகத்துக்காக பார்த்தோம், ஆனா ஒருத்தனும் நம்மளை பார்க்கலன்னு இப்பதானே சார் புரிஞ்சுக்கிட்டோம். மாத்தி யோசிப்போம். 10வது இடம் நம்ம பலத்தை காட்டுவோம் அப்படின்னு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா குரு இப்ப என்ன பண்ணுவார் தெரியுமா? உங்க ராசியில தான் சார் வந்து உட்கார்ந்துருக்காரு. நீங்க kanni raasi, kanni ராசிக்கு அதிபதி யாரு? புதன். அவர் வந்து எங்க உட்கார்ந்துருக்காரு? மிதுன ராசியில. மிதுன ராசிக்கு அதிபதி யாரு? புதன். புரியுதா? புதனோட இடத்துல தானே உட்கார்ந்துருக்காரு, உங்க பிளேஸ். அவரு உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நீங்க நினைக்கணும். இப்போ நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, நல்ல மனிதர்கள் கிடைப்பாங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், புது டியூன் ஆவீங்க. இந்த பழைய பிரேக் அந்த காலத்துல நான் அதுக்கு தான் ரோடு உதாரணம் சொன்னதும் இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன். பழசெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கேசட் ஒண்ணு, ஒரு இவ்வளோ பெரிய கேசட், அதை போட்டுட்டு நம்ம பாட்டு கேட்கணும் அப்பெல்லாம். அப்புறமா சின்ன கேசட் வந்தது. இப்பெல்லாம் MP3ங்கிறான், அடுத்தது இப்ப என்னது ப்ளூடூத்துங்கிறான். பரிணாம வளர்ச்சி. இந்த பரிணாம வளர்ச்சியை kanni raasiக்கு குரு கொடுக்கிறார். உங்க மனச சுக்குநூறா உடைச்சவங்களை பத்தி கவலைப்படக்கூடாது. அவன் ஏன் உடைச்சாங்கிறத விட அவன் உடைச்சதுல இருக்கிற நல்லதை இப்ப பார்க்க போறோம். 10வது வீடுங்கிறது மனசை பலப்படுத்துற இடம். ஒரு மனிதனுக்கு மனம் மட்டும் பலமாயிட்டுன்னு வச்சுங்களேன், மத்தவன் சொல்றதெல்லாம் காதுல வராது. நீ தோத்து போறேன்னு சொன்னாலும் அவன்கிட்ட நம்ம திரும்பி சொல்லலாம், நான் தோத்து போறது காலத்துக்கிட்ட மட்டும் தான்டா, உங்ககிட்ட எல்லாம் இல்ல. காலம் எனக்கு ஒரு பாடம் எடுக்குது பாரு, அதுல ஜெயிச்சிருவேன், அதுதான் என்னோட வெற்றி. எனக்கு என்ன தகுதிங்கிறது தோல்விதான் நிர்மாணம் பண்ணும். நம்மள முட்டாள்தனமா தோல்வியை போய் பயந்துகிட்டு இருக்கிறோம், தோல்வியை எதிர்க்க முடியாம திணறோம். தோல்வியை எதிர்ங்க, தோல்வியை கண்டுபிடிங்க, உங்களுடைய கரெக்டான கெப்பாசிட்டியை காட்டுது. நீ 40 மார்க்குக்கு தான் எலிஜிபிள்னு காட்டினா அது தோல்வி. அப்பதானே நம்ம 100 மார்க்குக்கு வருவோம். போலியான உலகத்துல நம்ம எல்லாரையும் கைத்தட்டிக்கிட்டு இருக்காங்க, இவனெல்லாம் நம்ப கூடாதுன்னு சொல்லுவேன். அப்ப இந்த காலகட்டம் உங்க பலத்தை நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் சார். எதிர்காலத்துக்கான நல்ல தீர்மானத்தை இந்த குரு கொடுக்க போறார் சார். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த குரு கொட்டி கொடுப்பது உறுதி, கெட்டிக்காரத்தனமா நீங்க சக்சஸ் பண்ண போறதும் உறுதி. பூமி லாபம், சொசைட்டில ஒரு நல்ல பேரு, பிரிந்த குடும்பங்கள் கூட, உடைஞ்ச குடும்பங்கள் கூட எப்படி ஒட்டு வைக்கலாங்கிற ஐடியா உங்களுக்கு வந்துடும் சார். ஃபெவிகால் இன்னைக்கு கிடைச்சது. முதல்ல பாருங்க என்னென்னலாம் கிடைச்சது. இன்னைக்கெல்லாம் எத்தனை கம் வந்துருச்சு. ஒரு உடஞ்ச பொருளை கண்ணாடியை உடஞ்சிருச்சு சார். ஒரு கடையில கொடுத்தா அவன் கண்ணாடியை உடஞ்ச கண்ணாடியை சேர்த்து கொடுக்குறான்.
மனிதனுடைய டெக்னிக்கல் மூளை இன்னைக்கு கன்னி ராசிக்கு அதே மூளை இருக்கு சார். நீங்க நினைக்கலாம் உறவு பிரிஞ்சிருமோ. ஒருத்தர் சொன்ன கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அவனே அந்த அம்மா சொல்லுது, கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு வந்து இந்த சனி பகவான் வந்து வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால எங்களுக்கு ஏதாவது வந்து வாக்குவாதம் வந்து பிரிஞ்சிருவோம்னு சொன்னாங்க அப்படின்னு. பிரியறது தானமா மனிதனுடைய வேலை. அதை இப்படி நினைச்சு பாரு. நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்றீங்க, ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, அந்த குழந்தை வந்தோடனே இடைவெளி வருது, ரைட்டு தானே? ஏன் நீ அதை இப்படி மாத்தி யோசிக்க மாட்டேங்கிறேன்னு நான் சொன்னேன். இப்ப கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடக்க போகுது. இவ்வளவு ஹாப்பினஸ். பிரிவுங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சண்டை சச்சரவுல தான் வரணும்னு எல்லாம் கிடையாது. அந்யோன்யத்துல கூட ஒரு அழகான பிரிவு இருக்கும் சார். நம்ம அப்படிதான் யோசிக்கணும். இப்போ இந்த guru peyarchi கண்டிப்பாக 10வது வீட்டுல உங்களை பலத்தை காட்டுறாரே தவிர பதவியை இறக்குறதுக்கோ உங்களை படாத பாடு படுத்துறதுக்கோ அவருடைய வேலையே கிடையாது. நீங்க பக்குவமா இருங்க, பதட்டப்படாதீங்க, மத்தவங்களை பத்தி புத்தியில ஏத்தாதீங்க, உங்க பயணத்திலேயே போங்க, சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சிவனை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.